நியூசிலாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் யாரும் நம்ம மறந்திருக்க மாட்டோம், ஜெசிண்டா அவர்கள். இந்த ஜெசிண்டா அவர்களை பற்றி அடிக்கடி நம்ம கொரோனா காலத்தில் கேட்டுட்டு இருந்தோம், நிறைய செய்திகள் கேட்டுட்டு இருந்தோம். கொரோனாவை கட்டுப்படுத்தின முதல் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற பெயர் வாங்கினாங்க. மேற்குலக நாடுகளில் நியூசிலாந்துக்குன்னு ஒரு தனி பெயரை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஆனால் சில பல சர்ச்சை காரணமாக அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறாங்க ஜெசிண்டா அவர்கள். இப்படி தான் நியூசிலாந்தினுடைய அரசியல் வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ ரொம்ப நாட்களுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாமே வெளியாகி வருகிறது. இதே மாதிரி இன்னும் பல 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 செய்திகள் இருக்கின்றன. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் காசா பிரச்சனையில் தொண்ணூற்றி ஒன்பதாவது நாள் அப்படிங்கிறது நடந்துருச்சு. இந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது நாள்லையும் தாக்குதல் குறைஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா அறவே இல்லைங்க. தாக்குதல் ரொம்ப கூடிட்டு தான் இருக்குது. அதுலேயும் சொல்லப்போனால் இப்போ தாக்குதல் அப்படிங்கிறது ஏமன் நாட்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். அமெரிக்கா மற்றும் யூகேனுடைய வான்படை நேரடியான தாக்குதலை இப்போ ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஹூத்திக்கு எதிராக செஞ்சிட்டு இருக்காங்க. ஹூத்தியும் திருப்பி என்ன செஞ்சிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் அதிகமான மிசைல்ஸை ரெட் சீல கடத்தி விட்டுருக்காங்க. அமெரிக்கா மற்றும் யூகே போன்ற நாடுகளுக்கு ஒரு பயம் வரட்டும் அப்படிங்கிறது தான். ஆனால் இது அமெரிக்கா மற்றும் யூகே நாடுகள் மட்டும்தான் செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இதுக்கு பின்னாடி ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளும் இருக்காங்க. சரிப்பா, இந்த ரஷ்யா உக்ரைன் வார் என்னப்பா ஆச்சு, எவ்வளோ நாளாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்டால் இன்னும் இரண்டு வருடங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஒரு ஜோசியம் சொல்லப்படுகிறது. இந்த ஜோசியத்தை சொன்னது நான் கிடையாதுங்க, நேட்டோ அமைப்பு தான். ஸோ நேட்டோ அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை போயிட்டே இருக்க போகுது, அதுக்கு பிறகு தான் அதுக்கான ஒரு வெற்றி தோல்வி அப்படிங்கிறத சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தாங்குவதற்கான அந்த கெப்பாசிட்டி உக்ரைனுக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய எல்லா இடமுமே அங்கே வந்து ஃபுல்லாக கன்னிவெடிகள் நிறைந்த பூமியாக மாறிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாம் தரைமட்டம் ஆயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வெளியில் போகிறாங்க, இல்லாட்டி பல நாடுகளுக்கு தஞ்சம் போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வெளியாகிறது. அங்கே விவசாயம் அப்படிங்கிறதும் சுத்தமாக அழிஞ்சழிஞ்சு வருகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லாமே வெளியானது. இதற்கு மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த யுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நேட்டோ சொல்லியிருக்காங்களே, எதன் அடிப்படையில் சொல்லியிருப்பாங்க? நேட்டோக்கு நிறைய விதமான தகவல்கள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இப்போ இந்த இஸ்ரேல் மற்றும் காசா பகுதிகளில் நேட்டோ ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறத அவங்க என்ன செய்யலை, ரொம்ப பெரிய அளவில் ஒரு மெயின் பிக்சராக பார்க்கல, அது ஒரு சைடாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி சைடாக பார்க்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உக்ரைனுக்கு போதுமான உதவிகள் கிடைக்காம போகலாம். ஸோ உதவிகள் கிடைக்காம போகும்போது உக்ரைனால் எதிர்த்து நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது கம்மியாயிட்டே இருக்குது. இதனால் கூட உக்ரைனுடைய போர் நீண்டு போகலாம் அப்படிங்கிறத நேட்டோ கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உக்ரைன், கனடா, பிரிட்டன், ஸ்வீடன் இவங்க கூட சேர்ந்து உக்ரைன் இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா, உக்ரைனுடைய ஒரு விமானத்தை ஈரான் சுட்டு வீழ்த்தி விட்டார்கள் இரண்டாயிரத்தி இருபதுல அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய கேஸ் நடந்துட்டு இருந்துச்சுல. அதில் இப்போ கனடா, பிரிட்டன் மற்றும் ஸ்வீடன் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஈரானுக்கு எதிராக ஒரு ஒரு பெரிய வழக்கை தொடரப் போகிறார்கள். ஈரான் தான் குற்றவாளி, அதற்கு தகுந்த மாதிரியான தண்டனை ஈரான் நாட்டுக்கு கொடுக்கப்பட வேண்டும், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அரசாங்கம் இவங்களுக்கு எதிராக வழக்குகள் தொடரப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
அடுத்ததாக ரஷ்யா என்ன செஞ்சாங்கன்னா, மேரிபோல் சிட்டிக்குள்ளே ஒரு ரயில் ரோடு அப்படிங்கிறத ரெடி பண்ணியிருக்காங்க போல். அதை உக்ரைன் நாங்கள் அழித்து விட்டோம், ரஷ்யாவினுடைய இந்த முயற்சி இனிமேல் எடுபடாது, நாங்கள் அதை அழித்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரொமானியாவினுடைய ஃபார்மர்ஸ் தான். அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அவங்களும் அவங்களுடைய அந்த பார்டர் க்ராசிங்லாம் இருக்கும்ல, அந்த பார்டர் க்ராசிங் எல்லாமே பிளாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னப்பா போலந்தில் பிரச்சனைன்னு சொன்னேன், ஜெர்மனியில் பிரச்சனைன்னு சொன்னேன், ரொமானியாவில் பிரச்சனைன்னு சொல்லலையே விக்கி அப்படின்னு கேட்டால், பிரச்சனை என்ன நம்மகிட்ட சொல்லிட்டாங்க வருது, அதுவாக வருது, வரும்போது அதுதான் பிரச்சனைன்னு சொல்கிறோம். வாழ்க்கையிலையும் இப்படி தான் பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ரொமானியாவினுடைய விவசாயிகளும் அவங்களுடைய உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இப்போது உறுதியாக தெரிகிறது. அடுத்ததாக சவுத் ஆப்பிரிக்காவினுடைய பிரசிடென்ட் அவர்கள் தான் ஒரு வார்த்தையை சொன்னாலும் சும்மா நச்சுனி நல்ல வார்த்தையாக சொல்லியிருக்கார் மனுஷன். என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். என்னடா போர் அங்கங்கே நடந்துட்டு இருக்கு, இந்த மனுஷன் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால் வேறு எதுக்கும் இல்லைங்க. இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நாடும் வெளியில் தலை காட்டாது, இல்லாட்டி சொல்ல மாட்டாங்க, எந்த விதமான செய்தியும் வெளியில் வராது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த நேரத்தில் எல்லா அவங்க செஞ்ச வார் கிரைம் எல்லாம் கலெக்ட் பண்ணி, அப்படி கலெக்ட் பண்ணதோடு நிற்காம அதை இன்டர்நேஷ்னல் கிரிமினல் ஆஃப் கோர்ட், அந்த ஜஸ்டிஸ் ஐசிஜே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் அவங்களுக்கு எதிராக வழக்கை தொடர்ந்து அந்த வழக்கில் விசாரணை கைதியாக இஸ்ரேல் நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி எனக்கு சந்தோஷத்தை தருது. ஏதோ குரலற்றவர்களுடைய குரலாக நான் ஒலிக்கிறேன் அல்லவா அப்படிங்கிற குரலற்றவர்களுடைய குரல் அப்படின்னு சொன்னோன்னே தமிழ்நாட்டு அரசியலில் அந்த அவரெல்லாம் நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு, இது வேற, இது உண்மையிலேயே குரலற்றவர்களுடைய குரல் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சிருக்காரு, சவுத் ஆப்பிரிக்காக்காரரு அவர் ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இன்னும் எங்களுடைய அந்த முயற்சிகள் தொடரும், இஸ்ரேல் இனப்படுகொலை தான் செஞ்சிட்டு இருக்காங்க, அதுக்கு எதிராக எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய இந்த முயற்சிக்கு டிபி ட்ரூப்ஸ் நாம் ஒரு கிளாப்ஸ் கொடுக்கலாம். கிளாப்ஸை கமெண்ட்ஸாக கொடுத்தாலும் ஓகே தான். யாரெல்லாம் கிளாப்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அடுத்ததாக இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி முப்பத்தி நாலு அப்படிங்கிற டேங்க். வேர்ல்டு வார் இரண்டு ரொம்ப பெரிய ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கும்போது டி முப்பத்தி நாலு டேங்கு மாதிரி வேறு எந்த டேங்கும் சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிற ஒரு சூப்பரான ஒரு ஆர்டிக்கல் வாசித்து பார்த்தேன். ஸோ உங்களுக்கும் அந்த ஆர்டிக்கல் பிடிக்கலாம். டி தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்கள். அடுத்ததான் இருபத்தஞ்சி வருஷம் ஒரு நாட்டை விட்டுட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த நாட்டிலே வாழ்ந்தவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த நாட்டை கொஞ்சமாக ஆட்சி செய்யணும், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை திருட வேண்டும் அப்படின்னு சொன்னால் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி சும்மா ம் அப்படின்னு சொல்லி போகணும் பார்த்தீங்களா? டிஆர் காங்கோவிலிருந்து இந்த பீஸ் கீப்பர்ஸ் அப்படிங்கிற ஃபோர்ஸ் இருபத்தஞ்சி வருடங்களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக துருக்கி தான். Turkey Mossad அப்படின்னு சொல்றது ஒரு ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டு இருக்குங்க. இன்னைக்கு கூட துருக்கி என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நாலு குர்து இன போராளிகளுடைய அந்த கேம்பெல்லாம் அழிச்சிட்டாங்க. சிரியா, ஈரான் போன்ற இடத்துல எல்லாமே துருக்கியினுடைய அட்டாக் இருந்தது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானது. அதே துருக்கி என்ன செஞ்சாங்கன்னா, கடந்த ஒரு நான்கு அஞ்சு தினங்களுக்கு முன்னாடி மொசாட் ஏஜென்ட்ஸ் நாங்கள் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு பேரை கைது பண்ணியிருக்கோம், எல்லாருமே இஸ்ரேலுக்காக ஸ்பை வேலை பார்த்தவங்க தான், ஒரு ஸ்பை நெட்வொர்க்கே நாங்கள் அப்படியே பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, மொசாட் அதை இன்று நிராகரித்திருக்கிறார்கள். நிராகரித்தது மட்டும் கிடையாது, அதுக்கு ஏதாவது ஒரு சோர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ துருக்கியை பொறுத்த வரைக்கும் அவங்களும் சோர்ஸ் இல்லாமல் கைது பண்ணியிருக்க மாட்டாங்க. பார்க்கலாம் யார் எந்த மாதிரியான சோர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக Jaishankar அவர்கள், வாத்தி வாத்தியார், இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், எப்படி வேணாலும் அவரை சொல்லலாம். Jaishankar அவர்கள் வர சண்டே, அதாவது நாளைக்கு ஈரானுக்கு கிளம்புறாரு. இரண்டு நாள் விசிட். ஈரானா? என்ன விக்கி, மிடில் ஈஸ்டே அங்கே தீப்பற்றி எரிந்து கொண்டு இருக்கும்போது இந்த மனுஷன் ஈரானுக்கு போகிறதுனால அமெரிக்காவினுடைய கோபத்தை நம்ம வாங்கிடுவோமோ அப்படின்னு கேட்டால், வாங்கினா வாங்க போகிறோம், இதில் என்ன இருக்குது, நம்ம நாட்டுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி சும்மா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிடுவார் Jaishankar. அதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இப்போ ஏன் போகிறாரு அப்படின்னா, மிடில் ஈஸ்டில் ஆல்ரெடி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி ஏமான் மீது நிறைய பேர் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த தாக்குதலுக்கு பஹ்ரைன் உட்பட சில நாடுகள் சப்போர்ட் பண்ணுறாங்க. சவுதி அரேபியாவில் இந்த எல்லா நாடுகளும் இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனை நம்ம நாட்டுக்கும் தொத்திக்கிடுமோ அப்படிங்கிற பயத்தில் இருக்காங்க. மிடில் ஈஸ்டினுடைய கச்சா எண்ணெய் விலை எகிரிருமோ அப்படிங்கிற வேறொரு பயம் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் ஈரான் தான். ஹிஸ்புல்லா வளர்த்து விட்டதும் ஈரான் தான், ஹூத்தியை வளர்த்து விட்டதும் ஈரான் தான், ஹமாஸை வளர்த்து விட்டதும் ஈரான் தான் அப்படின்னு சொல்கிற எல்லாருடைய ஃபிங்கர் பாயிண்ட்டும் நேராக ஈரானை பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஈரானுக்கு நாம் போக போகிறோம். இப்போ தெரியுதா இந்த தீ மேலே நடக்கிற விளையாட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தாங்க Jaishankar அவர்கள் விளையாண்டுட்டு இருக்காரு. சும்மா ஸ்லிப்பானால் கீழே விழுந்துடணும். எல்லா நாடுகளும் நம்மளை பார்த்து ரொம்ப பெரிய அளவில் கோபப்படுவாங்க. எந்த விதத்துலையும் சின்னதாக ஒரு பிசுறு கூட தட்டாமல் நம்ம பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும், அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கணும், இல்லை நம்ம எதுக்காக அங்கே போகிறோம் அப்படிங்கிறத பல நாடுகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஐயோ அப்பா, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதுக்கு பின்னாடி. அடுத்ததாக ஈக்குவடார் தான். இந்த ஈக்குவடாரில் கொஞ்சம் நாட்களாகவே பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டு யாரெல்லாம் இங்கே பிரச்சனை பண்ணாங்களோ அவங்கள கைது பண்ணுற நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்காங்களாம். கிட்டத்தட்ட நாற்பது இஸ்ரேலுடைய கமாண்டர்ஸ், அந்த இஸ்ரேல் வார் கிரைம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னோம்ல, அந்த வார் கிரைமுக்கு காரணமான இந்த நாற்பது கமாண்டர்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய பெயர் அப்படிங்கிறது இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. குளோபல் ப்ரொட்டஸ்ட், ஏமனுக்கு எதிராக நீங்கள் ஏன் தாக்குதலை நடத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மமான அந்த முடிவுகளுக்கு காரணம் யார் இப்படிங்கிற பல கேள்விகளுடன் யார் பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. கிர்கிஸ்தானில் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நியூ காட் அப்படின்னு சொன்ன ஒருத்தர் இன்னைக்கு சிறைச்சாலையில் இறந்து கிடந்தார். அவர் ஒரு பிரசிடென்ட் கேண்டிடேட் என்பதும் இங்கே கூடுதலான சிறப்பு. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் அப்படிங்கிறது நாளைக்கு நூறாவது தினத்தை ஒட்டும் போது ஏதாவது ஒரு அமைதி ஏற்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படிங்கிறது ஒரு பதிலாகவே இருக்கு. ரஷ்யாவினுடைய க்ரூஸ் மிசைல் இன்னைக்கு உக்ரைனில் பல இடங்களிலும் தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான செய்தி. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது டீச்சர் சொல்லுவாங்க, இது இம்பார்ட்டண்ட்பா, கண்டிப்பாக சில கொஸ்டினில் வந்துடும், படித்து வச்சுக்கோங்கன்னு சொன்னோன்னே ஒரு எக்ஸ் மார்க் போட்டு நாலு டாட் போட்டு அதை சுற்றி ரவுண்ட் பண்ணி வைப்போம்ல, அதே மாதிரி ஒரு இம்பார்ட்டண்ட்டான செய்தி தான். தைவான், சீனா தைவானில் சாய் அவர்கள் இருந்தாங்க. இப்போ சாய் அவர்களுக்கு அடுத்தபடியாக Tsai version two point zero அவர்கள் பிரசிடென்ட் எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் ட்ரபிள் மேக்கர் அப்படின்னு சொல்லி சீனாவால் அன்புடன் அழைக்கப்படும் நபர் தைவானில் பிரசிடெண்ட்டாக மாறியிருக்கார். இது சீனாவுக்கு பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. உடனடியாக சீனா தைவான் பிரச்சனை வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி உலக வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அது கூடவே ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது Tamil Vidhai வழியாக பகிரப்படும். அப்போ இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.